இணைவதற்கு ஒரு நுழைவுத் தேர்வு. இந்த தேர்வு ஜூன் இருபத்தைந்து வரைக்கும் நீங்க விண்ணப்பிக்கலாம். இந்த தேர்வு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடத்த இருக்கிறாங்க. சரவணன் ஐஏஎஸ், சரவணன் ஐபிஎஸ், இதை சொல்லும் போது எப்படி இருக்குது? இஸ்லாமிய உறவுகளுக்கான ஒரு முக்கியமான பதிவு. இக்லாஸ் எஜுகேஷனல் அண்ட் வேல்யூ ஒரு அகாடமி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவர்களோட இணைந்து காரைக்குடியில KB IAS academy. கனவும் ஆர்வமும் முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் கண்டிப்பா உங்களால் ஒரு IAS IPS இடத்துல நீங்க போய் உட்கார முடியும். காரைக்குடியில வஉசி ரோடு கழனிவாசல் பகுதியில் ஆசாத் மெட்ரிக் மேல்நிலை பள்ளி வளாகத்துல இந்த பயிற்சி வகுப்பு நடத்துறாங்க. டிஎன்பிஎஸ்சி, ரயில்வேக்கு, பேங்கிங்க்கு, ஸோ இப்படியான மற்ற தேர்வுக்கான பயிற்சியும் இங்கு கொடுக்கப்படுது. உங்களுக்கு இருபது வயசு ஆயிடுச்சா? காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இல்லை டிகிரி முடிச்சிட்டிங்களா? உங்களுக்கான பதிவு தான் இது. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக அந்த நிமிடத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுது. என்னன்னா, இப்போ இஸ்லாமிய உறவுகள் பலரும் வந்துட்டு இயங்கக்கூடிய ஒரு விஷயங்கள் என்னன்னா, எங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி. அப்படி இல்லைங்க, வாய்ப்புகள் நிறைய கொட்டி கிடக்கு. உங்களுக்காக இங்கு பல சமூக ஆர்வலர்கள் உங்கள் வாழ்க்கையை உயர்த்துவதற்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. நாம் அதை தேடி இருக்கிறோமா? நாம் அதை பயன்படுத்தி இருக்கிறோமா? ஃபர்ஸ்ட் புலம்பிக்கிட்டே இருக்கிறதுல எந்த யூஸும் இல்லை, அதற்கான முயற்சி வேண்டும். அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருக்காங்க இல்லையா, கனவு காணுங்கள்னு. கனவு காணுங்கள். அந்த கனவை மெய்ப்படுவதற்கு நாம் என்ன முயற்சி செய்தோம்? ஆர்வம் இருக்குது, அந்த ஆர்வத்திற்கான முயற்சி, பயிற்சி, இந்த ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா வெற்றி நிச்சயம். அப்படியான ஒரு விடயத்தை தான் இப்ப நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போறேன். இறுதி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப இஸ்லாமிய உறவுகள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு கனவு இருக்கும், நம்ம எப்படியாவது ஒரு அதிகார வர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு. ஏன்னா இங்கே அதிகாரம் ஒன்று இருந்தால் மட்டும்தான் இந்த சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். அந்த அதிகாரத்தை தேடி நீங்க போகணும். அப்ப இந்த அதிகாரம்ங்கிறது எப்படி கிடைக்கும்? ஒன்றும் இல்லைங்க. இப்போ வட்டாட்சியர் அலுவலகம் போறீங்க, ஒரு சர்டிபிகேட் வாங்கணும், கையெழுத்து போடுறதுக்கு வட்டாட்சியர் கையெழுத்து போடுறாரு. வட்டாட்சியர் என்ன பண்ணுவார்? ஆர்ஐ கேட்பாரு, விஓவை கேட்பாரு. அவங்க மூலியமா தகவலை கேட்டு இன்னாரு தான் அப்படின்னு சொல்லி உங்களுக்கான சர்டிபிகேட்டை இஷ்யூ பண்ணுவார். அவருக்கான அந்த அதிகாரம். இப்ப மருத்துவர் எடுத்துக்கங்க. மருத்துவர் ஆனா அவரும் அந்த மருத்துவ தொழில் மட்டும்தான் பார்ப்பாரு. ஸோ அவரை யாருங்கிறது அனைவராலும் அறிய முடியாது. ஆனா ஒரு விஓவை எல்லாருக்கும் தெரியும் அந்த பகுதியில, ஒரு தாசில்தார் எல்லாருக்கும் தெரியும். அப்ப இவர்கள் எல்லாரையும், மருத்துவ சமூகத்தையும் உட்பட எல்லாரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு பவர் இருக்குதுன்னா அதுதாங்க ஐஏஎஸ். அந்த அதிகார பலத்துக்கு நீங்க செல்ல வேண்டாமா? அதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இது ஒவ்வொரு ஆண்டும் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இங்க பலருக்கும் தெரியறது இல்லை. உங்களுக்கான கனவுகள் மெய்ப்பட வேண்டும்னா நீங்க முறையான முயற்சி செஞ்சீங்கன்னா அந்த முயற்சிக்கான பயிற்சி கொடுப்பதற்கு இங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பயிற்சி வெற்றியாக மாறும். சரி, இது இஸ்லாமிய உறவுகளுக்கு மட்டுமான பதிவு தானா அப்படின்னா அப்படியாக இல்லை. அனைத்து சமூகத்திற்குமான ஒரு பதிவு தான். ஸோ அதை நீங்க ஏ ஏன் அதை சொல்றீங்கன்னு நீங்க பின்னாடி நீங்க பார்ப்பீங்க. இந்த ஐஏஎஸ் படிக்கிறதுக்கு பயிற்சி கொடுக்க அதிகமான செலவு வரும். இதை வந்துட்டு நாங்கள் எப்படி படிக்கிறது அப்படின்னு பலருக்கும் கேள்வி இருக்கலாம். உண்மையிலே இதுதாங்க வருந்தத்தக்க ஒரு விஷயம். யாருமே தெரிஞ்சுக்காம இருக்கீங்களே அப்படிங்கிறது. உங்களை தேடி வாங்கன்னு கூப்பிடுறாங்க. Ikhlas education with value academy மூலமாக இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அவங்க இதுல இணைவதற்கு ஒரு நுழைவுத் தேர்வு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நடத்துறாங்க. இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல நீங்க தேர்ச்சி பெற்ற பிறகு உங்களுக்கான ஸ்காலர்ஷிப்போட பயிற்சி கொடுக்குறாங்க. எவ்வளவு நல்ல வாய்ப்பு பார்த்தீங்களா? நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க இல்லையா, இதுல நீங்க ஸ்கேன் பண்ணீங்கன்னா இதுல வந்துட்டு அப்ளிகேஷன் இருக்கு. அந்த அப்ளிகேஷனை நீங்க ஃபில்அப் பண்ணுங்க. நீங்க எங்க வந்துட்டு தேர்வு எழுத நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்க எழுதலாம். ஏன்னா தமிழ்நாட்டுல இருபது இடத்துல இந்த தேர்வு நடத்த இருக்கிறாங்க. இந்த தேர்வு ஜூன் இருபத்தி ஐந்து வரைக்கும் நீங்க விண்ணப்பிக்கலாம். இந்த தேர்வு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடத்த இருக்கிறாங்க. இந்த அப்ளிகேஷனை நீங்க ஃபில்அப் பண்ணி சப்மிட் கொடுத்துருங்க. அதற்கு பிறகு உங்களுக்கான கால் டிக்கெட்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்படியே உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தா இந்த ஸ்கிரீன்ல இருக்க இந்த எண்ணுக்கு நீங்க ஃபோன் பண்ணி நீங்க தகவலை கேட்டுக்கோங்க. இதுல இந்த சிவகங்கை மாவட்டத்துல, அதாவது சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மதுரை இந்த சுற்று வட்டார பகுதியில வந்துட்டு பாத்தீங்கன்னா பலரும் வந்துட்டு கிராமங்கள் நிறைந்த ஒரு பகுதி, வறண்ட பகுதிகள். ஸோ இங்க உள்ள மக்கள் பயன்பெறணும், இவர்களும் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஐஏஎஸ் யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதக்கூடிய அளவுக்கு இவர்களுடைய தரத்தை உயர்த்தணும் அப்படிங்கிற அந்த நல்ல எண்ணத்தோட இந்த இக்லாஸ் அவர்களோட இணைந்து KB IAS ACADEMY அப்படிங்கிற ஒரு அகாடமி வந்து சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில வஉசி ரோடு கழனிவாசல்ல ஆசாத் மெட்ரிகுலேஷன் பள்ளி வளாகத்துல வந்துட்டு இதற்கான பயிற்சி நடத்துறாங்க. இந்த அகாடமியில நீங்க சேர்ந்து படிக்கும்போது உங்களுக்கான அனைத்து வசதியும், முழு நேரம், பகுதி நேர படிப்பு இங்க கிடையாது, முழு நேரமாக இங்க உங்களுக்கான பயிற்சி கொடுக்கப்படுது. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. ஸோ அந்த அகாடமி சார்ந்த நிர்வாகிகளுடைய ஃபோன் நம்பர் நான் கொடுத்துருக்கிறேன். இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்க. சரி, இங்கே வந்துட்டு யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு மட்டும்தான் பயிற்சி கொடுக்கப்படுதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும் இல்லையா? அப்படியாக இல்லை. இங்கே U P S C exam, T N P S C, railway, banking இப்படியான அனைத்து போட்டித் தேர்வுக்கும் இங்கே பயிற்சி கொடுக்கப்படுது. ஸோ இந்த பயிற்சியில இஸ்லாமிய உறவுகள் மட்டுமல்ல, இக்லாஸ்ல நுழைவுத் தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கு வேண்டுமானால் இஸ்லாமிய உறவுகள், ஆண் பெண் உறவுகள் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே நேரத்துல மற்ற இதர சமுதாயத்தினர் சேர்ந்தவங்களும் இங்க நீங்க KB IAS அகாடமியில நேரடியாக பயிற்சி பெற வாய்ப்பு கொடுக்கப்படுது. அது நீங்க எந்த தேர்வு போட்டித் தேர்வுக்காக இருந்தாலும் அதற்கான பயிற்சி இங்கே கொடுக்கப்படுது. ஸோ இது வெற்றி பெற்றவர்கள், இக்லாஸில் படித்து வெற்றி பெற்ற IAS IPS ரேங்கில் இருக்கக்கூடிய பணியில் இருக்கக்கூடியவர்கள் கலந்துரையாடலுடன் இந்த பயிற்சி நடக்குது. இதை பயன்படுத்தி கொள்ளுங்க. குறைந்த கட்டணத்துல இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது. இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. நுழைவுத் தேர்வு வந்துட்டு தமிழ்நாட்டில் இருபது இடத்துல நடத்துறாங்க. சென்னை, அடுத்து சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில KB IAS ACADEMY அங்கே நடத்துறாங்க. வேற எங்கெல்லாம் நடத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, புரசவாக்கம், கோயம்புத்தூர், திண்டுக்கல், ஈரோடு, செஞ்சி, கடையநல்லூர், கீழக்கரை, மதுரை, நெய்வேலி, ராஜகம்பீரம், திருப்பூர், உடன்குடி, விழுப்புரம், திருச்சி, வாணியம்பாடி, வேளச்சேரி, பாபநாசம். ஸோ இந்த பகுதியை வந்து நீங்கள் எந்த பகுதியை செலக்ட் பண்ணுறங்கிறத நீங்கள் அப்ளிகேஷன்லேயே நீங்கள் அதை வந்து ஃபில் பண்ணிடலாம். உங்களிடம் கனவு, அந்த கனவுக்கான ஆர்வம், அந்த ஆர்வத்திற்கான முயற்சி இருக்குமானால் பயிற்சி கொடுத்து அந்த பயிற்சியை வெற்றியாக்குவதற்கு கைகோர்க்க KB IAS ACADEMY காத்து கொண்டிருக்கிறது. நன்றி உறவுகளே.